இந்தா அதித்தி, ஓடியா.
டர்போ பவர் மட்டும் அங்கே மாற்றணும் எவ்வளோ?
அதித்தி, இந்தா தண்ணி, இந்தா. இங்க வாடி. பயம் இல்லையா உனக்கு அங்க ஒரு? அதித்தி பாப்பா, அதித்தி வராதான் பாரு. அதித்தி, இந்தா. இந்தா சாக்லேட், இந்தா. அதித்தி என்னன்னு கேட்கலான்னு பாரு.
போமா.
மிமி, இங்க வா, இங்க வா. இங்க வா. மிமி, மிமி. மிமி, ஏ மிமி, பிடிங்க மிமி. மிமி, மிமி. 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 மிமி.
ஓன் போர்னா நம்ம ஏதாவது வண்டி கொடுத்துடலாம்.
உங்க அம்மாக்கு அடாடாடாடா, உன்னை கூட்டு வந்தது தப்பா போச்சு. ஏன் போகக்கூடாது, இங்க வா. எங்கே வேணாலும் நம்மளை விட்டுட்டு ஓடிடுறாங்க புருஷங்காரங்க. தன்னந்தனியாக வச்சுக்கிட்டு இதுலலாம் உன் சத்துக்கு ஏறலாமா? இங்கிட்டு வந்து செவனேன்னு வேடிக்கை மட்டும் பாரு. உன்னை முத தடவை கூட்டு வந்திருக்கேன்னா வேடிக்கை பாரு முத. உட்காரு, ஏறு, ஏறி அங்கே பாரு. அடாடாடா. அதித்தி பாப்பா, இங்க வா. அதித்தி, ஏடி. பார்க்கு நல்லாவே இருக்கு.
இங்க ஓடியா, இங்க வா, அப்பா வரட்டும்டி. இங்க வாமே, இங்க வாமே. அவளுக்கு அதில் போய் ஏறணும். அதுக்கு எப்படா ஏறலான்னு தத்தளிக்கிறா. நம்ம ஏறுனா ஒடிஞ்சு இடிஞ்சு விழுந்துருமோன்னு பயம். ஏ அதித்தி, ஆரியா அத்தி, இந்தா இந்தா சாக்லேட், இந்தா இந்தா சாக்லேட். என்ன ஏமாத்தினாலும் வர மாட்டேக்கா. இதெல்லாம் பெரியவங்க ஊஞ்சல்லாம் விளாடலாமான்னு தெரியல. ஓடியாங்க ஓடியாங்க. அதித்தி பாப்பா, என்ன அதில் ஏறணுமாங்க? இங்க வா, அப்பா வரட்டும், ஏறு. நீயா என்னையா ஏறணுமாங்கய்யா? அப்பா வரட்டும் இல்லையா? நம்ம நாளைக்கு தியா பாப்பாவை கூட்டு வருவோம். வீடியோ கிளியராக இருக்கா எப்படி இருக்குன்னு தெரியல. பாப்பா இந்தா. ஓடியாங்க, ஓடியாங்க, ஓடியாங்க. பாவமா நிக்காளே இல்ல. ஏய் உச்ச பாவத்தின் உச்சம். அதித்தி இந்தாயா. ஆஹா. என்னன்னே மரியாதையே கொடுக்க மாட்டேங்குது. அதித்தி பாப்பா இங்க வா, அக்கா வர்றா, இங்கிட்டு வா. அக்கா எப்படி வருவா பாரு. இந்த வர பாரு. நீ போனா
இங்க அடுத்து ஊஞ்சல் ஊஞ்சல்.
Adhithi, உனக்கு ஆசையா இருக்காங்க ஊஞ்சல் ஆடணுமா? ஆ, ஊஞ்சல் ஆடணுமாங்க? அப்பா வரட்டும் உன்னையா? ஏய்யா, அப்பா எங்க? அப்பா வந்தோடனே நம்ம போய் ஊஞ்சலில் விளையாடுவோம். ஓகே ஓகே சொல்லு. சரி, எனக்கு கொஞ்சம் அப்பளம் கொடு. கூட அப்பளம் அம்மாக்கு அம்மாக்கு. சரி, கொஞ்சம் கொடுப்பா. அங்கே ஊரு ஏ குடும்பல உண்மைக்கே சூறுது. சரி, கொஞ்சம் கூட. சரி, கத்தாத கத்தாத. இங்க பாரு. ஹாய் சொல்லிடு. வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா வீடியோ எடுக்கவும் கடுப்பாக இருக்கு. ஹாய், நாங்கள் பார்க்குக்கு வந்திருக்கோம். உமா மகேஸ்வரியா ஃப்ரெண்டா? நீயாடி நீ ஒருத்தி தாண்டி ரெஸ்பான்ஸ் கொடுக்குற. மீதி நம்ம ஃப்ரெண்டு எத்தனை பேர் பார்த்தாலும் ஒரு கமெண்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எதுக்கு பார்க்க வராளுங்கன்னே தெரியல. நீயாவது அப்பப்போ கமெண்ட் பண்ணுறியே, ரொம்ப நன்றி. அதாவது ரெஸ்பான்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ரெஸ்பான்ஸுங்கிறது யாருக்குமே கிடையாது. கேட்டால் பிடிச்சா நாங்களே பண்ணுவோம். என்ன சின்ன பிள்ளை மூஞ்ச பார்த்து உமா பிடிக்காது. பார்க்குறவங்க ஒரு கமெண்ட் பண்ணுவோம், என்ன ஏது. ஆஹா, நீ வந்து எப்பயுமே கமெண்ட் பண்ணுவ, அதுக்கு ரொம்ப நன்றி. என் வீட்டுக்காரர் ரொம்ப நன்றி, இந்த ஒரு பொண்ணாவது பண்ணுறாளேன்னு சொல்லுவார். உன்னாதான் அடிக்கடி சொல்லுவார். இங்கிலீஷ் தெரியாது போல, கமெண்ட் பண்ண தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஐடி அத்தைக்கு thank you சொல்லிடு. Thank you. அம்மாடி, நாங்கள் பூங்கால பிச்சைக்காரி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கோம்ல தனியாக.
வீட்டுக்காரர் வந்து விட்டுட்டு ஓடிட்டாரு. நாங்கள் தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
மணிநகர்.
அதித்தியை எதுலேயுமே உட்கார வைக்கணும்னு பயமாக இருக்குது. உருண்டு உருண்டு வந்துடுவாளோன்னு. நானும் எந்த இதுலேயும் எனக்கு அவள் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதித்தி வாய்ஸா? அதித்தி பேசு, அம்மா சொல்லு.
அம்மா.
அப்பா.
அப்பா.
அண்ணே.
அண்ணா.
அக்கா.
அக்கா.
தாத்தா.
தாத்தா.
மாமா.
தாத்தா.
மாமா.
மாமா.
அத்தை.
அத்தை.
மாமா. Bye bye.
Baba.
ஓ.
பாபா.
அக்கா எங்க இருக்கான்னு கேளு. அக்கா, அக்கா எங்க சொல்.
ஏ.
அக்கா காணும் சொல்லு. மெதுவா தின்னு.
அத்தா.
என்னை விட மோசமா இருப்பா அவளை திங்கிறதுல.
அத்தா.
ஐயா ஈ, ஐயோ ஈ. இப்போல்லாம் யூடியூப்ல வீடியோ போடவே பிடிக்க மாட்டேங்குது. யாருக்காக வீடியோ போடன்னு இருக்கு. அதித்தி நல்லா உட்காந்துக்கோ, நல்லா உட்காருங்க. அப்பளம் நொறுங்குது. நிலா. எங்கள் அக்கா காரி எங்கே போயிட்டான்னு தெரியல. அதித்தி, அப்பா வந்தோடனே அம்மா உனக்கு இந்த இதில் கூட்டு போகிறேன், இந்த அதில் போவோம், நிறைய இதில் கூட்டு போகிறேன். நீ ஏன் அப்பா வரட்டும். நீ ஏன் ஓகே ஓகே சொல்லு. எனக்கு தெரிஞ்ச நாள் முதலா நீதான் எனக்கு சாமி. சரி ரைட்டு, லைவை கட் பண்ணுவோம். லாஸ்ட் வரைக்கும் இந்த 3 பேர் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைவில் கமெண்ட் பண்ண உமா மகேஸ்வரிக்கு ரொம்ப நன்றி. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆ வா, விளையாட போவோம் நம்ம. ஓடியா.